வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். யோகம் செய்ய வேண்டுமா? நீ எதற்காக யோகம் செய்ய விரும்புகின்றாய்? சக்தி பெறுவதற்கா? சாந்தமும் அமைதியும் அடைவதற்கா? மனித இனத்திற்கு சேவை புரிவதற்கா? இந்நோக்கத்தில் எதுவும் நீ யோகம் யோக வழியில் செல்வதற்கு தயாராக இருப்பதை காட்டுவதற்கு போதுமானதா இல்லை. நீ விடையளிக்க வேண்டிய வினா இதுவே ஆகும். இறைவனது அன்பிற்காக நீ யோகம் செய்ய விரும்புகின்றாயா? இறைவனின்றி இருக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவன் உன் வாழ்வில் பிரதான குறி குறியாக விளங்குகின்றானா? இறைவனே உனது வாழ்வின் உறுதி பொருளென பொருளெனவும் அவனின்றி உனது வாழ்க்கை துக்ககரமான உனது வாழ்க்கை துக்ககரமாகவும் பொருளற்றதாகவும் இருக்குமே எனவும் நீ உணர்கின்றாயா? அவ்விதமிருப்பின் அவ்வித மிகுப்பின் அப்போதே நீ யோகத்திற்கு தயாராக இருக்கின்றாய் என்று சொல்ல முடியும். இறைவன் பால் ஆர்வம் வேண்டும். இதுவே முதல் சேவை. ஆர்வத்தை வளர்த்து அதை எப்பொழுதும் விழிப்புடனும் ஜீவனின் சக்தியும் கொண்டதாகவும் வைத்திருக்க வேண்டும். இதுவே நீ இரண்டாவது செய்ய வேண்டியது. இதை செய்ய நீ மனதை ஒருமுனைப்படுத்த வேண்டும். இறைவனது சிந்த சித்தத்திற்கு நோக்கத்திற்கும் பூரணமாக அர்ப்பணம் செய்யும் பொருட்டு மனம் அவன் பால் ஒன்ற வேண்டும். இதயத்தின் ஒரு முனைப்படு, அதற்குள் நுழை. உள் உள்ளுக்குள்ளே ஆழ்ந்து எவ்வளவு தூரம் செல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் செல். புறத்தே சிதறி கிடக்கும் உனது உணர்வின் சாடுகளை எல்லாம் ஒன்று சேர்த்து சுருட்டி கொண்டு உள்ளத்துள் மூழ்கி அமிழ்ந்து விடு. உனது இதயத்தின் ஆழ்ந்த அமைதியை ஒரு கனல் எரிகின்றது. அதுதான் உன்னிடம் உள்ள தெய்வ அம்சம், உனது உண்மையான ஜீவன். அதன் குரலை கேள், அதன் ஆணையின்படி நட. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு வந்து நமக்கு யார் சொன்னாங்க அப்படின்னீங்கன்னா ஸ்ரீ அன்னை அவங்க வந்து நமக்காக சொன்ன பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.